அரசியலுக்கு இடமில்லை என்பதுதான் நம்முடைய வரலாறு அதற்கு நேர்மாறாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில முரண்பாடுகள் இல்லை மோதல்கள் இல்லை சகோதரத்துவ வாஞ்சையோடு அனைத்து மதங்களை சார்ந்த மக்களும் வாழ்ந்து வரும் நிலையில் இங்கே மதத்தின் பெயரால் அரசியல் ஆதாயம் தேட சங்க பரிவாரங்கள் முயற்சிக்கின்றன அதிலே ஒன்றுதான் திருப்பரங்குன்றம் பிரச்சனை திருப்பரங்குன்றம் பகுதியை சார்ந்த பொதுமக்களோ அல்லது திருப்பரங்குன்றத்தை வழிபாட்டுத்தலமாக ஏற்றுக்கொண்டு அங்கே வருகிற முருக பக்தர்களோ யாரும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லவில்லை அப்படி எந்த முரண்பாடும் இங்கே இல்லாதபோது சங்கரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் அதிலும் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கு முரண்பாடுகளை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் அமித்ஷா அவர்களும் அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார் இதனை தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக மதுரை பகுதியை சார்ந்த மக்கள் முற்றாக புறக்கணிப்பார்கள் அவர்கள் செய்யும் சூது சூழ்ச்சிக்கு பலியாக மாட்டார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் சார் உங்களுடனான சந்திப்பு குறித்த கேள்விக்கு வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துருச்சு அதை தான் இப்போதைக்கு சொல்ல முடியும் போக போக நடக்கிறதை பாருங்கள் அப்படின்னு இதை உங்களுடைய அந்த சந்திப்பு அவருடனான சந்திப்பு குறித்து நீங்கள் சொல்கிற விளக்கம் சார் அவர் இப்படி சொல்கிறாரு நீங்கள் நட்பின் அடிப்படையில் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது அவ்வளவுதான் அண்மையிலே ஒரு நிகழ்வில் நாங்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது குறிப்பாக விஐடி வேந்தர் அவர்கள் ஒருங்கிணைத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்றோம் அப்போதுதான் அவரோடு எனக்கு அறிமுகம் கிடைத்தது அதன் பின்னர் திருச்சிராப்பள்ளியிலே நாங்கள் மதசார்பின்மை காப்போம் பேரணி நடத்திய சூழலில் அங்கே ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்தோம் அவரும் பக்கத்தரையிலே தங்கியிருந்தார் எனக்கு ஒரு புத்தகத்தை அவர் பரிசீலித்தார் அந்த சந்திப்பின் போது அவ்வளவுதான் விடுதலை போரில் சீர்காழி என்கிற ஒரு புத்தகம் அவர் எனக்கு வழங்கினார் பலரின் முன்னிலையில் நடந்த ஒரு சந்திப்பு அரசியல் ஏதும் பேசாமல் நடந்த சந்திப்பு அவர் இலக்கிய தளத்தில் என்ன செய்து வருகிறார் என்பது குறித்த நிமிடத்திலே மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட ஒரு தருணம் அவ்வளவுதான் அவரும் அரசியல் பேசவில்லை நானும் அரசியல் பேசவில்லை சார் அவர் இப்படி சொல்கிறதுக்கு காரணம் ஒருவேளை உங்களுடைய கூட்டணியில் சலசலப்பு உண்டு பண்ணுன்றதுக்காக சொல்லார்னு நீங்கள் எடுத்துக்கலாம் அவர் சொல்லுங்கள் அது எனக்கு தெரியாது அவர் ஏன் அப்படி சொன்னார்ன்னு தெரியல அதுக்கு அவர் தான் மீண்டும் விளக்கம் சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் ஆட்சியிலும் பங்கு வந்து வீசிக்க முன்னெடுக்கணும் நான் ஏற்கனவே பலமுறை பதில் சொல்லிவிட்டேன் இப்போது உள்ள சூழலில் அதற்கான ஒரு சாதகமான சூழல் ஏதும் இல்லை இந்த தேர்தலில் சனாதன சக்தியாக இருக்கிற பாஜக உள்ளிட்ட சண்புரிவார்கள் அதிமுகவோடு சேர்ந்து வலிமை பெற முயற்சிக்கிற சூழலில் அதனை முறியடிக்க வேண்டும் என்பதில்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் சார் குறிப்பாக எல்லா கட்சிகளுமே இந்த ஆட்சியில் பங்குன்றத இப்போ பாமக என்ன சொன்னால் நம்ம ஆரம்பிச்சர் தரணும் அப்படின்னு அன்புமணி பேசுகிறாரு தேமுதிக ஒரு பக்கம் அவங்களும் இந்த ஆட்சியில் பங்குங்கிற நல்ல விஷயம்தான் பேசுகிறாங்க இப்போ எல்லாருமே ஓரளவு பேசணும் நீங்கள் மட்டும் அந்த பழைய ஸ்டாண்ட்லேயே நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன் அவங்க வந்து இதெல்லாம் நான் பேசுகிற காலத்தில் அவங்க பேசலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்தில் பத்தாண்டுகளுக்கு முன்பு தமிழ் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற பெயரில் ஒரு கருத்தரங்கத்தையே ஒருங்கிணைத்த கட்சி விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி என்னுடைய தலைமையிலே அந்த கருத்தரங்கம் நடைபெற்றது அப்போது நான் இந்த கருத்தை பேசியபோது பலரும் அதை ஒரு நகை நகை நகைப்புக்குரியதாக பார்த்தார்கள் ஒரு நக்கல் அடிக்கிற மாதிரி சொன்னாங்க இங்கே அதெல்லாம் நடக்காது இன்றைக்கு பலரும் அதை பேசுகிறார்கள் அன்றைக்கு நான் பேசத் தொடங்கியபோதே எல்லோரும் இந்த கருத்தை வரவேற்றிருந்தால் அதற்கு வலு கூடியிருக்கும் இதற்கிடையிலே நாம் சந்தித்த தேர்தல்களில் அது இன்னும் விரிவாக பேசப்பட்டிருக்கும் இப்போது அவர்கள் பேச தொடங்கியிருக்கிறார்கள் நாங்கள் அந்த கருத்திலே மாறுபடவில்லை அதில் உடன்படுகிறோம் கூட்டணி ஆட்சி என்பதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது வேண்டாம் என்கிற நிலைப்பாடு கிடையாது ஆனால் அந்த கோரிக்கையை வைக்கக்கூடிய அளவுக்கான சூழல் இன்னும் இங்கே கணியவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து அவங்க எல்லா கட்சித் தலைவர்களையும் சந்தித்து அழைப்பு விடுக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு முதலமைச்சரையும் சந்திக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு எங்கள் அலுவலகத்திற்கு வந்திருந்தார்கள் வந்தவர்களை மரியாதை நிமித்தமாக நாங்கள் வரவேற்று சந்தித்தோம் அவ்வளவுதான் முருக பக்தர்கள் பாராட்டை நடத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் அவர்களிடத்தில் இப்போ சொல்ல முடியாது ஆனால் அவர்களுக்கு நான் சொல்லும்போது சொன்னேன் நானும் ஒரு காலத்தில் பக்தனாக இருந்திருக்கிறேன் பள்ளி மாணவனாக இருந்த காலத்தில் முருகனை வழிபட்டிருக்கிறேன் முருகனை வழிபடக்கூடியவர்களுக்கான கோரிக்கைகள் என்ன என்று கேட்டபோது அவர்கள் சில கோரிக்கைகளை சொன்னார்கள் அவ்வளவுதான் அரசியல் கலப்பு இல்லை நாங்கள் எந்த அரசியல் சார்ந்தும் இயங்கவில்லை இந்து முன்னணி அரசியல் சார்பற்ற ஒரு மக்கள் இயக்கம் என்ற விளக்கத்தை சொன்னார்கள் நட்பு அடிப்படையில் அல்லது ஒரு மரியாதை நிமித்தம் அடிப்படையில் அந்த சந்திப்பு நடந்தது அவ்வளவுதான் இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணா தொடர்ச்சியாக பணியிட மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க இப்போ திமுக அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை பணியிட மாற்றம் செய்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது இந்திய கலாச்சாரத்துறை தொல்லியல் துறை தமிழர்களை அணுகுகிற முறை மிக வன்மையான கண்டனத்திற்குரியது கீழடி ஆய்வறிக்கையை அவர்கள் ஏற்கவில்லை இன்னும் ஆதாரங்கள் தேவை என்று சொல்லுகிறார்கள் என்ன ஆதாரங்கள் தேவை என்று அவர்கள் வரிசைப்படுத்தவில்லை உலகளாவிய அளவில் அனைத்து உலக நாடுகளும் ஒப்புக்கொண்ட முறைப்படி அமெரிக்காவில் உள்ள கரிம சோதனை ஆய்வகத்தில் கீழடி அகழாய்வுகளில் கிடைத்த தரவுகள் பரிசோதிக்கப்பட்டன இந்த கரிம சோதனையில் கார்பன் டேட்டிங் என்கிற கரிம சோதனையில் கீழடி மக்களின் நாகரிகம் என்பது இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அதனை ஏற்பதற்கே இந்திய ஆட்சியாளர்களால் பாஜக ஆட்சியாளர்களால் முடியவில்லை என்கிற போது அவர்கள் தமிழர்களை எவ்வளவு அந்நியமாக பார்க்கிறார்கள் எதிராக பார்க்கிறார்கள் பொறாமையாக அணுகுகிறார்கள் என்பதை இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள முடியும் தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபி எத்தகைய மனநிலையை கொண்ட ஒரு கட்சி என்பதை இதன் மூலமாவது உணர்ந்து கொள்ள வேண்டும் கீழடி ஆய்வறிக்கையை ஏற்காதவர்கள் எப்படி இங்கே முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துகிறார்கள் ஒடிசாவுக்கு போய் தமிழராக இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராக நாற்காலில் வந்து அமர நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்று தமிழர்களுக்கு விரோதமாக பேசிய அமித்ஷா அவர்கள் இங்கே வந்து தமிழ் வழி கல்வியை பற்றி பேசுகிறார் திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுகிறார் எப்படியெல்லாம் இவர்கள் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுவேடம் போடுகிறார்கள் நாய்மால அரசியல் செய்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னா அது எந்த அளவுக்கு கிராஸ் ரூட் லெவலில் கிளைகள் வரையிலும் வெகுமக்களை அமைப்பாக்க வேண்டும் அரசியல்படுத்த வேண்டும் என்ற தேவையை சொல்வதற்காக அதை சொன்னேன் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் இன்றைக்கு லட்சக்கணக்கில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை போடக்கூடிய ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிறது அந்த உள்ளீடான கட்டமைப்பு வசதிகளை கொண்ட ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறது என்பதை சொல்லுகிறபோது போது இதை சொன்னேன்